நான் இந்த வீடியோவில் இரண்டு விஷயங்களை பற்றி பேச போகிறேன். முதலாவது, நான் சகோதரர் லெனினை ஆதரிக்கிறேனா? இரண்டாவது, உன்னத பாட்டு புத்தகத்தை பற்றின என்னுடைய பார்வை என்ன? இந்த இரண்டு விஷயத்தையும் இந்த வீடியோவில் பேச போகிறேன். நான் இதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் சகோதரர் லெனினுடைய அவருடைய வேதாகமத்தை குறித்த அவருடைய பார்வையிலே ஒரு மாற்றம் ஏற்பட்டிருந்த நிலையில் நான் வந்து அதில் பேசியிருந்த அந்த வீடியோ பல பேர் பார்த்துட்டு, நீங்கள் வந்து லெனினுக்கு நீங்கள் ஆதரவாக பேசுகிறீங்க, அவர் வந்து வேதாகமத்தை முழுவதுமாக புறக்கணித்து விட்டார், அதனால் வந்து நீங்கள் உங்களுடைய நிலையை நீங்கள் தெளிவுபடுத்தணும், நீங்களே வேதாகமத்தை நீங்கள் புறக்கணிச்சிட்டீங்களா, அவர் மக்களை குழப்புறாரு, நீங்களும் வந்து அவரை ஆதரிக்கிறதுக்கு நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து கேள்வி கேட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் உன்னத பாட்டு புத்தகத்தை பற்றின உங்களுடைய பார்வை என்ன, அதை நீங்கள் எங்களுக்கு சொல்லணும், வேதாகமத்தை பற்றின உங்களுடைய பார்வை என்ன, அதை நீங்கள் எங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் இது பண்ணாங்க. ஸோ அந்த நிலையில் நான் ஒரு சில விஷயத்தை இந்த வீடியோவில் தெளிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். முதலாவது, பல நபர்கள் வந்து சகோதரர் lenin அவருடைய மாற்று கருத்தை, அவருடைய சிந்தனை மாற்றத்தை முன்வைத்த போது பல நபர்கள் வந்து ரொம்ப இமீடியட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வந்து முழுவதுமாக கடவுளை நிராகரிச்சிட்டாரு, அவர் கடவுளை வந்து புறக்கணிச்சிட்டாரு, அவர் இயேசு கிறிஸ்துவை மறுதளிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான கண்ணோட்டத்திலே மிக வேகமாக வந்து அவர் மேலே வந்து குற்றச்சாட்டுகளை வைக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் நான் சொல்கிறதெல்லாம் என்ன அப்படின்னா, அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்கிறேன். அவர் ஒன்றே ஒன்று தான் சொல்லியிருக்கிறாரு, வேதாகமம் வந்து அதில் இருக்கிற எல்லா வார்த்தைகளும் கடவுளுடைய வார்த்தை தானா அப்படிங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இப்போ உண்டாயிருக்குது. அதில் வந்து அந்த உன்னத பாட்டு புத்தகத்தை பற்றி அவர் பேசியிருந்தாருன்னு சொல்லி வச்சுக்கோமே. ஆனால் அவர் வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா, அவரே கடவுள் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறார் அப்படிங்கிறதை நான் இப்போ மறுதளிக்கிறேன், இயேசு கிறிஸ்து அப்படிங்கிறத நான் மறுதளிக்கிறேன், ரட்சிப்பை நான் வந்து மறுதளிக்கிறேன், அதெல்லாம் வந்து அவர் என்ன செய்யலை அப்படின்னா பேசலை. ஆனால் பல நேரங்களில் அந்த கிறிஸ்தவ இதில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி வந்து நீ நீ கள்ளப்போதகர், நீ கள்ளப்போதகர் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி ஒருத்தர் ஒருத்தர் கள்ளப்போதகர் அப்படின்னு சொல்லி அழைச்சிக்கிட்டாங்க. இப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தங்களுடைய ஒரு இறையியல் கண்ணோட்டம், ஒரு சின்ன ஒரு இறையியல் கண்ணோட்டத்தை வச்சுக்கிட்டு அந்த கண்ணோட்டத்திலிருந்து மாறுபடுகிற எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா நீ கள்ளப்போதகர், நீ கள்ளப்போதகர், நீ கள்ளப்போதகர்னு சொல்லி மாற்றி மாற்றி ஒருத்தர் ஒருத்தர் அழைச்சிக்கிட்டாங்க. இதில் சகோதரர் லெனினும் அதுக்கு விதிவிலக்கு இல்லை. அவரும் கூட அதில் ஒரு சில வீடியோக்கள் அதை பற்றி அவர் பேசியிருந்தார். இப்போ அவர் lenin வந்து அவருடைய சிந்தனையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறத அதை சொன்ன உடனே பல நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து அவங்களுக்கு அடேங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப குயிக்காகவே வந்து நம்ம அவருக்கு எதிராக பேசின நபர்களுக்கு அது வந்து ரொம்ப இனிமையான ஒரு செய்தியாக அவங்களுடைய காதில் இருக்குது. அவங்கள வந்து ப்ரூஃப் பண்ணுறதுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அவங்க கருதுறாங்க. பார்த்தீங்களா, நான் அவரை கள்ளப்போதகர் அப்படின்னு சொல்லி சொன்னேன், இப்போ அதே மாதிரின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அதை ப்ரூஃப் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாயிண்ட் கிடைத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் ஒரு உற்சாகத்தோடையும் சந்தோஷத்தோடையும் துள்ளி குடிக்கிற ஒரு மனநிலையோடு வந்து இருக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம்.
நான் வந்து வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன், இந்த இடத்துல சகோதரர் லெனினுடைய அவர் அவர் அந்த வேதாகமத்தினுடைய அந்த பார்வை இருக்கு இல்லையா, அவர் வந்து உன்னத பாட்டு புத்தகத்தை கடவுளுடைய வார்த்தை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாருன்னு சொல்லி சொல்கிறார் இல்லையா, அதை வந்து நான் மறுக்கிறேன். சரியா? நான் வந்து உன்னத பாட்டு புத்தகத்தை கடவுளுடைய வார்த்தை அப்படின்னு சொல்லி தான் நான் ஏற்றுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல சகோதரர் லெனினுடைய பார்வை தவறானது தான் அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் வந்து பதிவு பண்ணுறேன். ஆனால் அதே நேரத்தில் நான் அவசரப்பட்டு அவரை வந்து நான் வந்து குற்றவாளியாக தீர்ப்பதற்கு நான் முனையவில்லை அப்படிங்கிறத நான் அந்த இடத்துல தெளிவுபடுத்த உங்களுக்கு வந்து விரும்புகிறேன். இப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லா புரியணும். வே முதல் முதல்ல இவர் தான் வேதாகமத்தில் ஒரு புத்தகத்தை வந்து இல்லைன்னு சொல்லி மறுத்திருக்கிறாரா அப்படின்னா இல்லை. சரித்திரத்தில் பல பேர் அதை செஞ்சுருக்கிறாங்க. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு ஆளை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன், மார்ட்டின் லூத்தர். மார்ட்டின் லூத்தர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை மார்ட்டின் லூத்தர்னா யாருன்னு தெரியாத ஒரு கிணத்து தவளையாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம இன்றைக்கி சொல்கிறோம் இல்லையா, சீர்திருத்த திருச்சபை அப்படின்னு சொல்லி நம்மளை நாம் அழைத்துக் கொள்கிறோம். புரோட்டஸ்டன்ட் திருச்சபை அப்படின்னு சொல்லி நாம் அழைத்துக் கொள்கிறோம் இல்லையா. இந்த இந்த சீர்திருத்தத்தை பதினாறாவது நூற்றாண்டிலே ரோமன் கத்தோலிக்க திருச்சபையை எதிர்த்து ஒரு சீர்திருத்தத்தை உண்டு பண்ணவர் யார் அப்படின்னா இந்த மார்ட்டின் லூத்தர். இந்த மார்ட்டின் லூத்தர் தான் முதல் முதலாக இந்த சீர்திருத்தத்தை ஆரம்பித்து வைத்தார். அவருடைய தலைமையில தான் இந்த சீர்திருத்தம் நடந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா பின்னால் வந்து இந்த சீர்திருத்த திருச்சபை வந்தது. இந்த மார்ட்டின் லூத்தர் சீர்திருத்த திருச்சபையை ஆரம்பித்தவர். புதிய ஏற்பாட்டில் உள்ள யாக்கோபு புத்தகம் வந்து வேதாகமத்தின் புத்தகமாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை, கடவுளுடைய புத்தகமாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி கருதினார். ஏன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் அப்படிங்கிற அந்த சத்தியத்திற்கு முரண்பாடாக இந்த யாக்கோபு புத்தகம் பேசுது. அதனால வந்து அது கடவுளுடைய வார்த்தையாக இருப்பதற்கு லாய்க்கில்லை, அது வேதாகமத்தில் இருப்பதற்கு லாய்க்கில்லை அப்படிங்கிற அப்படிப்பட்ட சிந்தனையை கொண்டிருந்தவராக இருந்தார். நீங்கள் நான் சொல்றது பொய்ன்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்கள் இன்டர்நெட்டில் போய் நீங்கள் தேடி அதை பார்த்துக்கலாம். ஆனால் புதிய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு புத்தகத்தை வந்து மார்ட்டின் லூத்தர் வந்து புற முழுமையாக புறக்கணித்திருந்தார் அப்படிங்கிறக்காக இன்றைக்கி நம்ம யாராவது ஒருத்தர் வந்து மார்ட்டின் லூத்தரை கள்ளப்போதகர் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு துணிவுமா? யாரும் சொல்ல மாட்டோம். அவர் கள்ளப்போதகர், மார்ட்டின் லூத்தர் ஒரு கள்ளப்போதகர், அவர் கடவுளை மறுதளிச்சிட்டாரு, அவர் ரட்சிக்கப்படாதவர் அப்படின்னு சொல்லி நம்ம பேசுவோமா? பேச மாட்டோம். இன்னைக்கு வரைக்கும் மார்ட்டின் லூத்தருடைய பல புத்தகங்களை வந்து நம்ம இறையில வந்து நாம் கற்றுக்கொள்கிறோம், கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அப்போ அன்னைக்கு வந்து மார்ட்டின் லூத்தர் யாக்கோபு புத்தகம் வந்து வேதாகமத்தில் இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லைன்னு சொல்லி அன்னைக்கு மார்ட்டின் லூத்தர் சொன்னார். இன்னைக்கு சா lenin ஒரு சாதாரண ஒரு மனிதர் வந்து உன்னத பாட்டு அப்படிங்கிற புத்தகம் பைபிளில் இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லைன்னு சொல்லி இவர் சொல்றார். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நாம் எடுத்துக்கிட்டு உடனடியாக வந்து நாம் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கள்ளத்தனத்தை பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு மாய தோற்றத்தையும் பிம்பத்தையும் உருவாக்க நினைக்கிறது அப்படிங்கிறது மிக தவறானது. முதலாவது நம்மளுடைய சபை விசுவாசிகளை நாம் ஒரு இரு ஒரு அறியாமையிலையும் ஒரு இருட்டுத்தை ஒரு இருட்டுக்குள்ளேயுமே நம்ம வச்சுட்டு இருக்கணும்னு சொல்லி நினைக்கக்கூடாது.
வெளிப்படையாக சரித்திரத்தில் என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். எத்தனை பேர் நம்முடைய திருச்சபையில் மார்ட்டின் லூத்தர் அப்படிங்கிற ஒருத்தர் புதிய ஏற்பாட்டிலே இந்த யாக்கோப் அப்படிங்கிற புஸ்தகத்தை அவர் புறக்கணித்திருந்தார் அப்படிங்கிறத நம்ம வெளிப்படையாக சொல்லி கொடுத்துருப்போம். அதெல்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது பிரதர், இதெல்லாம் சொன்னால் அவங்க விசுவாசத்தை இழந்துருவாங்க, அப்படி நாங்கள் எங்களுடைய திருச்சபையை பாதுகாக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. ஆனால் உண்மையை சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன பயம்? அதனால் அது ஒரு அது வந்து ஒரு ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இரண்டாவது, உன்னத பாட்டு புத்தகத்தை பற்றின என்னுடைய பார்வை என்ன? உன்னத பாட்டு அப்படிங்கிற புத்தகம் கடவுளுடைய வார்த்தை தான் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல மீண்டுமாக உறுதியாக நான் பதிவு பண்ணுறேன். புதிய ஏற்பாட்டில் வந்து அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது தேவ வார்த்தை வார்த்தைகள் எல்லாம் பரிசுத்த ஆவியினாலே நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. அது வந்து சீர்திருத்தத்துக்கும் கடிந்து கொள்வதற்கும் நீதியை படிப்பதற்கும் பிரயோஜனமுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் தேவ வார்த்தைகள் எல்லாம் அருளப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அவர் பழைய ஏற்பாட்டை தான் சொல்கிறார். அந்த பழைய ஏற்பாடு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது பழைய ஏற்பாடு கிறிஸ்தவர்களாகிய நாம் தொகுத்தது அல்ல. இந்த பழைய ஏற்பாடு அப்படிங்கிறது யூதர்கள், இஸ்ரவேலர்கள் அவர்களாகவே தொகுத்து வைத்திருந்தது தான். அப்போ அந்த அவங்க தொகுத்து வைத்திருந்த அந்த வார்த்தையில இந்த உன்னத பாட்டு புத்தகமும் அடக்கம், அதுவும் அதில் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த புத்தகத்தில் அப் அப்போகிரிஃபல் அப்படிங்கிற புத்தகங்களும் கூட சேர்ந்து தான் இருந்தது. ஆனால் அப்போ பவுல் வந்து அதையும் குறிப்பிடுறாரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் அதை குறிப்பிடலை. இஸ்ரவேல் மக்கள் எதையெல்லாம் கடவுளுடைய வார்த்தையாக நம்பினாங்களோ அதை மட்டும்தான் அவர் குறிப்பிடுறாரு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்போகிரிஃபல் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய தள்ளுபடி ஆகமல் புத்தகங்களை இஸ்ரவேல் மக்களே அதை கடவுளுடைய வார்த்தை அப்படின்னு சொல்லி நம்பலை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இஸ்ரேலுக்குள்ளே நீங்கள் அந்த மக்களுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே முழு பழைய ஏற்பாட்டையும் ஏற்றுக்கொண்டிருந்தாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கேயுமே கூட இஸ்ரவேல் மக்களுக்குள்ளேயுமே கூட பின்னாட்களில் வந்த பிரிவுகளில் பார்த்தீங்க அப்படின்னா மோசேயினுடைய புத்தகத்தை மட்டுமே கடவுளுடைய வார்த்தை, அதாவது ஐந்தாகமங்கள் இருக்கு இல்லையா, அது மட்டும்தான் கடவுளுடைய வார்த்தை அப்படின்னு சொல்லி நம்பின ஒரு கூட்டம் இருந்தாங்க. முழு பழைய ஏற்பாட்டையும் கடவுளுடைய வார்த்தையும் சொல்லி நம்பின மக்களும் கூட என்ன செஞ்சாங்க அப்படின்னா இஸ்ரவேலில் இருக்க தான் செஞ்சாங்க. இந்த மாதிரி மாறுபட்ட பார்வைகளும் மாறுபட்ட கருத்துக்களும் அன்றைக்கும் இஸ்ரவேலில் இருக்க தான் செஞ்சது. ஆனாலும் பெரும்பாலான மக்கள் நம்ம இன்றைக்கு பழைய ஏற்பாடுன்னு சொல்லி சொல்லக்கூடிய அதில் உள்ள எல்லா புத்தகத்தையும் வேதாகமமாக கடவுளுடைய வார்த்தையாக ஏற்றுக்கொண்டிருந்தனால நாமும் அதை ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம். இந்த உன்னத பாட்டு அப்படிங்கிற இந்த புத்தகத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உன்னத பாட்டு அப்படிங்கிற புத்தகத்தில் இரண்டு மூன்று விதங்களாக அது பார்க்கப்படுகிறது. ஒருவேளை இன்றைக்கி நிறைய பேர் அதை பற்றி பேசுகிறனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முதலாவது எனது உன்னத பாட்டில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் மிக முக்கியமாக காதலை பற்றியும் நம்முடைய உடல் சார்ந்த அந்த ஈர்ப்புகளை பற்றியும் நாம் வந்து அங்கே வர்ணிக்கப்பட்டிருக்கிற அந்த நிலையில் இது வந்து பல நபர்கள் வந்து அதை நேரடியாக அதை வந்து அப்படியே ஏற்றுக்கொள்கிறதுக்கு தயங்கி அது இது பார்த்தீங்க அப்படின்னா இது இஸ்ரவேல் மக்களுக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவை குறிப்பிடக்கூடிய ஒரு புத்தகம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூலமித்தி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய அந்த உன்னத பாட்டு புத்தகத்திலே ரெண்டு முக்கியமான கேரக்டர் ரெண்டு கேரக்டர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேய்ப்பன் சூலமித்தி. இதில் அந்த மேய்ப்பனாக கடவுளும் சூலமித்தியாக இந்த இஸ்ரவேல் மக்களும் இருக்கிறாங்க. இஸ்ரவேல் மக்களை தான் கடவுள் எப்படி அந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு இது. பின்னால் வந்து கிறிஸ்தவம் வந்த பொழுது அதை அப்படியே வந்து கிறிஸ்டியனைசேஷன் கிறிஸ்டியனைஸ் பண்ணிட்டாங்க. எப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னா, இது கிறிஸ்துவுக்கும் திருச்சபைக்குமான உறவை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. கிறிஸ்து தன்னுடைய கிறிஸ்துவனுடைய தன்னுடைய மணவாட்டியாக திருச்சபை வந்து வேதாகமத்தில் சொல்லப்படுது இல்லையா? அப்போ கிறிஸ்து தன்னுடைய மணவாட்டியாக இருக்கக்கூடிய திருச்சபையை பற்றி பேசின ஒரு புத்தகம் அப்படின்னு சொல்லி இவங்க அதை அப்படியே வந்து கிறிஸ்டியனைஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அப்படியெல்லாம் வந்து நம்ம அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அல்லது அந்த மாதிரியான கண்ணோட்டத்திலே அதிலே அப்படி சொல்வதற்கு நமக்கு வேதாகமத்தில் எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. அப்போ அப்படிப்பட்ட அந்த நிலையில் நாம் அதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அது எதை பற்றி பேசுகிறதோ அதை பற்றி பேசக்கூடிய புத்தகம் தான். நம்ம முதலாவது நல்லா புரிஞ்சுக்கணும் என்ன அப்படின்னா, இந்த உலகத்திலே கடவுள் மனிதனை படைத்த போது கடவுள் மனிதனை படைச்சிட்டு ஒரு விஷயத்த சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ கடவுளுடைய படைப்பில் இந்த பலுகி பெருகுதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பலுகி பெருகி பூமியை நிரப்பணும் அப்படிங்கிறது கடவுள் மனுக்குலத்தின் மேல் வைத்திருந்த ஒரு ஆசை, ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு நோக்கம். அப்போ இந்த உலகத்திலே மனிதர்களாகிய நாம் பலுகி பெருகுவது அப்படிங்கிறது எப்படி நடக்குது? தாம்பத்தியத்தின் மூலமாக நடக்குது. ஆனால் இந்த தாம்பத்தியம் அப்படிங்கிறது எந்த ஒரு ஒரு ட்ரையான எந்த ஒரு உணர்ச்சிகளுமே இல்லாமல் கடவுள் சொல்லியிருக்கிறார், அதனால் நாம் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி அது ஏதோ ஒரு நிர்பந்தத்தினுடைய அடிப்படையிலே செய்யப்படக்கூடிய ஒரு விஷயமாக இல்லாமல், கடவுள் நீங்கள் வந்து பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் அப்படின்னு சொல்லி சொன்ன அந்த கட்டளையை மனிதர்கள் நிறைவேற்றுவதற்காக கடவுள் மனிதர்களுக்குள்ளாக இந்த இயல்பாக இருக்கக்கூடிய அந்த எதிர்பாலின ஈர்ப்பு, காதல் உணர்வு, காம உணர்வு, இது எல்லாமே வந்து கடவுள் மனிதர்களுக்குள்ளாக கொடுத்திருந்தார். அப்போ அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்டவர் படைத்திருந்த அந்த படைப்பினுடைய சாராம்சத்தினுடைய அடிப்படையில் தான் மனிதர்களுக்குள்ளாக இந்த காம உணர்வும் காதல் உணர்வும் இருக்குது. அந்த உணர்வுகளை பற்றி தான் கடவுள் மனிதர்களுக்கு கொடுத்திருந்த அந்த உணர்வுகளை பற்றி தான் இன்றைக்கு என்ன செய்யப்படுது அப்படின்னா அந்த புத்தகத்திலே பேசப்படுகிறது. காதல் உணர்வை பற்றியோ எதிர்பாலின ஈர்ப்பு பற்றியோ அல்லது காமத்தை பற்றியோ கடவுள் தவறாக எண்ணக்கூடிய ஒரு ஆள் இல்லை. இது எல்லாமே மனிதர்களுக்குள்ளாக கடவுள் கொடுத்திருந்தது தான். ஆனால் அதே நேரத்தில் இந்த உணர்வுகள் எப்படி வெளிப்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வரையறையை கடவுள் வந்து வேதாகமத்தில் கொடுக்கிறார். அந்த வரையறைக்குள்ளாக இந்த உணர்வுகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும். ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, மனிதனுடைய இந்த பாவ நிலை, இந்த பாவ நிலையிலே கடவுளுடைய கடவுள் மனிதர்களுக்கு இயல்பாக நேர்மையாக கொடுத்திருக்கிற இந்த உணர்வுகளை கடவுள் கொடுத்திருக்கிற அந்த வரையறைக்குட்பட்டு மட்டும் வெளிப்படுத்த இதில் மனிதனுக்கு வந்து சங்கடங்கள் இருக்குது. ஒரு சில சூழ்நிலைகளில் அவன் என்ன செஞ்சிடறான் அப்படின்னா, அந்த கட்டுப்பாட்டுகளுக்கும் அப்பாற்பட்டு என்ன செஞ்சிடறான், மனிதன் தன்னுடைய பாவ நிலையில இந்த உணர்வுகளை வெளிப்படுத்திடுறான். இது மனிதனுடைய பாவ நிலையில உள்ள ஒரு பிரச்சனை. ஆனால் இன்றைக்கு வந்து இந்த பாவ நிலை இந்த பாவ நிலையினாலே மனிதன் வந்து இந்த கட்டுப்பாடுகளுக்கு அப்பாற்பட்டு இந்த உணர்வுகளை வெளிப்படுத்தி விடுகிறான் அப்படிங்கிற அந்த நிலையில தான் பல நேரங்களிலே இந்த காதலும் காமம் போன்ற விஷயங்கள் வந்து ஒரு எதிர்மறையான கண்ணோட்டத்துக்குள்ளாக விமர்சனத்துக்குள்ளாகக்கூடிய ஒரு விஷயமா மாறிச்சு. ஒருவேளை பாவம் இல்லாமல் இருந்திருக்குமானா மனிதன் வந்து இந்த உணர்வுகளை சரியான விதத்திலே மட்டும் வெளிப்படுத்த அறிந்திருப்பான். ஆனால் அந்த கட்டுப்பாடு இப்போ போயிருச்சு அப்படிங்கிறனால அதை பற்றின ஒரு என்ன சொல்றது ஒரு தவறான கண்ணோட்டங்கள் பரவிவிட்ட நிலையில பல நபர்கள் வந்து என்ன செஞ்சிடறாங்க, ஐயோ இப்படிப்பட்ட இதெல்லாம் வேதாகமம் பேசுதே, அப்போ வேதாகமம் இதை தவறாக வந்து என்ன இப்படிப்பட்ட ஒரு த தவறான ஒரு விஷயத்தை பற்றி வேதாகமம் இதை பேசுது, இதை எப்படி நம்ம கடவுளுடைய வார்த்தைன்னு சொல்லி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மை என்ன அப்படின்னா, கடவுள் இதை தவறாக எண்ணுவதில்லை, கடவுள் இதை தவறாக நினைக்கவில்லை. கடவுள் அதை நேர்மறையான கண்ணோட்டத்தோடு தான் என்ன செய்றாரு அப்படின்னா அதை பார்க்கிறாரு. எனவே கடவுள் தவறாக பார்க்காத ஒரு விஷயத்தை, கடவுள் கெட்டதாக அசிங்கமாக எண்ணாத ஒரு விஷயத்தை பற்றி தான் கடவுள் என்ன செய்திருக்கிறார் அப்படின்னா அந்த உன்னத பாட்டு புத்தகத்தில் பேசியிருக்கிறார். அப்போ அது என்ன அப்படின்னா அது ரொம்ப சிம்பிள் தான். ஒரு ஒரு மனிதனுக்கும் ஒரு பெண்ணுக்கும் ஒரு மனுஷிக்கும் இடையிலான ஒரு எதிர்பாலின ஈர்ப்பு, காதல், காமத்தை பற்றி அவர்கள் பேசக்கூடிய ஒரு சில விஷயம்தான். அதை நேரடியாகத்தான் அப்படி நாம் எடுத்துக்கொள்ளணுமே தவிர அதை வேறு ஏதோ ஒரு விதத்தில் சுற்றி வளைச்சி வந்து நாம் அதை வந்து அதை ப்ரொடெக்ட் பண்ணுறோம், நாம் வந்து கடவுளுடைய பேரை வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற அடிப்படையில் வேதாகமத்தினுடைய பேரை ப்ரொடெக்ட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக அதை ஏதோ அலிகாரிகள் இதுக்குள்ளே கொண்டு போய் அதை அதுக்கு வேறு ஏதோ ஒரு அர்த்தம் கற்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கடவுள் கட மனிதனுக்கு கொடுத்திருக்கிற அந்த அன்பை பற்றி பேசக்கூடிய ஒரு மனிதர்களுக்குள்ளாக இயல்பாக எழக்கூடிய அந்த அன்பை பற்றி பேசக்கூடிய ஒரு புத்தகம் தான் இந்த உன்னத பாட்டு புத்தகம். இது கடவுளுடைய வார்த்தை என்றே எல்லா இஸ்ரவேல் மக்களும் நம்பினாங்க. அதை நாம் அப்படியே ஏற்றுக்கொண்டு கடவுளுடைய வார்த்தை என்று தான் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா ஏற்றுக்கொள்கிறோம். அப்படி கடவுளுடைய வார்த்தை என்று ஏற்றுக்கொள்வதில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஸோ இந்த விதத்தில் நம்ம பார்க்கும்போது சகோதரர் லெனின் வந்து இதை தவறாக தான் என்ன செய்கிறாரு, பார்க்குறாரு. சரி, அவர் இதை தவறாக பார்த்துட்டார் அப்படிங்கிறதுக்காக உடனே வந்து நாம் வந்து அவரை டிஸ்கிரெடிட் பண்ணிடுமா அப்படின்னா நான் அது அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனால் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மாதிரி வந்து இதை விட பெரிய பெரிய ஆட்கள்லாம் என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா வேதாகமத்தினுடைய புத்தகத்தை ஒரு சில புத்தகத்தை என்ன செஞ்சுருக்கிறாங்க, புறக்கணித்து இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம அவர் உடனடியாக வந்து அவர் ரட்சிப்பை இழந்துட்டார் அப்படின்னு சொல்லியோ, அல்லது அவர் பிசாசுக்கு ஊழியம் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லியோ, அல்லது வந்து அவர் ஒரு கள்ள போதகராக இருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியோ, அந்த மாதிரியெல்லாம் வந்து கடினமான வார்த்தைகளை பேசி உடனடியாக வந்து நாம் அவரை வந்து நம்ம கடிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அவர் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத கேளுங்க. என்ன மாதிரியான குற்றச்சாட்டுகளை வந்து அவர் கிறிஸ்தவத்தின் மீதும் அல்லது வேதாகமத்திலே பொதுவாக பார்க்கப்படக்கூடிய அந்த பார்வைகள் மீதும் வைக்கிறார் அப்படிங்கிறத பாருங்கள். ஒருவேளை அவர் சொல்கிறதுல உண்மை இருக்குமானா அதை நீங்கள் தேடி பாருங்கள். அதில் உள்ள அல்லது அவர் சொல்கிறது தவறு அப்படின்னா அது எது சரி அப்படிங்கிறத நீங்கள் தேடி தேடி கற்றுக்கொள்ளுங்க. இந்த விதமாகத்தான் நாம் வந்து நம்மளே நம்ம என்ன செய்யணும்னா வேதாகமத்தை இன்னும் அதிகமாகவும் ஆழமாகவும் நாம் கற்றுக்கொள்ள முடியும். தேடி பாருங்கள், கற்றுக்கொள்ளுங்க. அதை கற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்கிறேனே தவிர நான் கண்ணை மூடிக்கிட்டு அவரை நான் சகோதரர் லெனினை நான் ஆதரிக்கவும் இல்லை, அவரை நான் எதிர்க்கவும் இல்லை. ஸோ அதை வந்து இந்த இடத்துல இந்த வீடியோவில் நான் உறுதியாக பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் நான் நினைக்கிறேன். ஸோ வேறு என்ன விஷயங்கள் உங்களுக்கு பேசணும் அப்படின்னு சொல்லி இங்கே கேட்குறீங்களோ அதை தொடர்ந்து நான் அந்த சேனலில் ஒரு சில வீடியோக்குள்ளே நான் பேசுகிறேன். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். Thank you friends, God bless you.